அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு நாளையும் சிறப்பு மிக்க நாளாக ஆக்கி தந்துள்ளான். நமக்கு அல்லாஹு தாலா காலத்தையும் நேரத்தையும் நிர்ணயித்து கொடுப்பதற்கு சந்திரன் சூரியங்களையும் கடிகாரங்களாக விளங்கக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறான். ஆண்டுகளாக, மாதங்களாக, வாரங்களாக, நாட்களாக, நேரங்களாக என காலத்தை கணக்கிட்டு நம் பணிகளை சரிவர நிறைவேற்ற முக்கிய கடமைகளான தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு ஆகியவற்றை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தான நீயத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அப்படி தந்த அல்லாஹ் நமக்கு கொடுத்த நாளின் சிறப்புகளை பார்ப்போமா? நம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சனிக்கிழமையையும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையையும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திங்கள் கிழமையையும், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செவ்வாய்க்கிழமையையும், யஹியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு புதன்கிழமையையும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வியாழக்கிழமையையும், நம் முத்து நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெள்ளிக்கிழமையையும் சிறப்புமிக்க நாட்களாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். இந்த சிறப்புமிக்க நாட்களில் அதிகமான நல்ல அமல்கள் செய்வதிலும் அதற்கு கண்ணியம் செலுத்துவதிலும் அந்தந்த நபிமார்களின் கூட்டத்தினர் சிறந்து விளங்கினார்கள். அதுபோல் நம் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தான நமக்கு அல்லாஹு தாலா வெள்ளிக்கிழமையை ஜும்மா தினமாக ஆக்கி அழகான பரிசாக தந்துள்ளான். அந்த நாளில் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை அல்லாஹ்வும் ரசூலுமே அறிவார்கள். தன் அடியார்களை அல்லாஹ் நன்மைகளை கொண்டு வாரி வழங்குகிறான், அள்ளி வழங்குகிறான். அப்படிப்பட்ட ஜும்மாவை பெற்றவர்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த ஜும்மா நாளின் சிறப்புகளில் சில விஷயங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போமா? சொர்க்கம் படைக்கப்பட்டது இந்த மகத்தான வெள்ளிக்கிழமையில்தான். சூரியன் ஒளிபரப்பியதும் இந்த வெள்ளிக்கிழமையில்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதும் இந்த வெள்ளிக்கிழமையில்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இப்பூவுலகிற்கு அனுப்பப்பட்டதும் இந்த வெள்ளிக்கிழமைதான்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பாவங்களை பொறுத்ததும் மன்னித்ததும் வெள்ளிக்கிழமைதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்ததும் இந்த வெள்ளிக்கிழமைதான். நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆமினா அம்மாவுடைய வயிற்றில் கருவாக உருவானதும் இந்த வெள்ளிக்கிழமைதான். சூர் ஊதப்படும் நாளும் வெள்ளிக்கிழமைதான். மறுமை விசாரணையும் இந்த வெள்ளிக்கிழமைதான். இது மட்டுமல்ல, வெள்ளிக்கிழமை மரணிப்பவர்கள் ஒரு சஹீதுடைய உயர்வை பெறுகிறார்கள். மண்ணறையின் வேதனை நீக்கப்படுகிறது. இந்த நாளில் 6 லட்சம் பேர் நரகிலிருந்து விடுதலை வழங்கப்படுகின்றார்கள். நபி கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அருமை தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடன் ஹிஜ்ரத் என்னும் பயணம் மதினாவை நோக்கி செல்லும்போது பனி சலீம் என்ற கோத்திரத்தை சார்ந்தவர்கள் வசித்து வரும் ஜவாதை என்னும் பள்ளத்தாக்கை அடையும் போது அன்று வெள்ளிக்கிழமையானபடியாதால் ஜும்மா தொழுகையை முதல் முதலில் அங்கு அனைவரும் தொழுதார்கள். பெரிய வியாபாரியான தக்கியத்துல் கல்வி ரலியல்லாஹு தஆலா அன்று இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பு வெள்ளிக்கிழமை அன்று கடைவீதி சந்தையில் தன் பொருட்களை விற்பனைக்கு உள்ளது என குரல் கொடுப்பார். அச்சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா குத்துபா ஓதிக்கொண்டிருந்தார்கள். வியாபாரியின் அறிவிப்பை கேட்டதும் 12 நபர்களைத் தவிர மற்றவர்கள் அனைவரும் பள்ளியை விட்டு கடைத்தெருவுக்கு எழுந்தோடிவிட்டனர். இதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த 12 நபர்களும் எழுந்து சென்றிருந்தால் அல்லாஹ் கல்மாரி பொழிந்திருப்பான் என்று கோபத்துடன் கூறினார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா 62வது அத்தியாயம் 9வது சூறாவை அல்லாஹ் இறக்கினான். விசுவாசிகளே, ஜும்மா நாளில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாவை தொழுதிட நீங்கள் பள்ளிக்கு விரைந்து வாருங்கள். நீங்கள் அறிவுடையராக இருந்தால் அதுவே உங்களுக்கு மிக்க நன்று அப்படின்னு அல்லாஹு தாலா ஆயத்தை இறக்கினான். ஜும்மா தொழுகையை நிறைவேற்ற விரைந்து வருபவர்களில் முதலாம் அவருக்கு ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மையும், இரண்டாவது உள்ளவருக்கு மாடு கொடுத்த குர்பானி கொடுத்த நன்மையையும், மூன்றாவருக்கு ஒரு ஆடு குர்பானி கொடுத்த நன்மையையும், நான்காமருக்கு ஒரு சேவல் அல்லது கோழி குர்பானி கொடுத்த நன்மையையும், ஐந்தாவருக்கு ஒரு முட்டை குர்பானி கொடுத்த நன்மையும் கிடைக்கும் என ஹதீஸில் வந்துள்ளது. ஜும்மா தொழுகையை தவற விட்டு விடாதீர்கள். அவ்வாறு செய்தால் உங்கள் இதயங்களில் அல்லாஹ் முத்திரையிட்டு விடுவான். பிறகு நீங்கள் உண்மையையும் நேர்மையையும் உணரக்கூடிய சக்தியை இழந்து விடுவீர்கள் என கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அருள்மொழியில் இருந்து அறிகிறோம். ஜும்மா தொழுகை ஏழைகளின் பெருநாளாகவும் எளியவர்களின் ஹஜ்ஜாகவும் உள்ளது.
சுபஹான் அல்லாஹ். மேலும் ஜும்மா தொழுகைக்கு ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. துமா ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்கள் அதில் உள்ளது. சூரிய உதயம், நடுப்பகல், சூரிய அஸ்தமனம், பாங்கொலிக்கும் நேரம், இமாம் மிம்பரில் ஏறும் நேரம், இரு குத்துபாவுக்கு இடைப்பட்ட நேரம், தொழுகையின் தருணம், தொழுகையில் நிற்கும் நேரம் ஆகியவை அனைத்தும் நன்மை தரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கிறது. கணக்கிட முடியாத மாண்புகளால் மற்றற்ற ஏற்றம் பெற்ற ஜும்மா நாளை அல்லாஹ் நமக்கு கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக தந்த வெகுமதியாகும். அந்த நாளை பயானோடும் பலனோடும் பயன்படுத்தி இறை அருளையும் இறை தூதர் துவாவையும் நாம் அனைவரும் பெற்று வாழ்வோமா? இன்ஷா அல்லாஹ். ஃபி அமானில்லாஹ்.